Experience your dream retirement life for a day.
India பக்கத்து நாடான சீனாவுடன் சுமார் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரையறுக்கப்படாத எல்லையான the line of actual கண்ட்ரோலை கொண்டுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் எல்லையில் தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டு வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா சீனா எல்லையிலுள்ள கால்வான் பள்ளத்தாக்கில் மோதல் ஏற்பட்டு இரு தரப்பிலும் இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். நான்கு ஆண்டுகளாகவே எல்லையில் தொடர்ந்து பதட்டமான சூழ்நிலையே நிலவி வருகிறது. அரசியல் மற்றும் ராஜதந்திர அளவில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தும் எல்லை பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. இந்நிலையில் டிஃபென்ஸ் டைலாக் நிகழ்ச்சியில் பேசிய இந்திய ராணுவ தளபதி உபேந்திர துவேதி, இந்தியா சீனா எல்லை நிலையாக உள்ளது, ஆனால் இயல்பாக இல்லை என்று தெரிவித்தார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபதற்கு முன்பு இருந்ததை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதில் இந்தியா தெளிவாக உள்ளது என்று தெரிவித்தார். எல்ஏசியில் இந்தியா மற்றும் சீன படைகளுக்கு இருந்த நம்பிக்கை பெரிய அளவில் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். சீனாவுடன் எல்லையில் போட்டி போட வேண்டும், பிரச்சினைகளை தீர்க்க ஒத்துழைக்க வேண்டும் மற்றும் தேவைப்படும் நேரத்தில் சீனாவை எதிர்கொள்ள வேண்டும் என்று ராணுவ தளபதி தெரிவித்தார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபது நிலைக்கு திரும்பும் வரை எல்லை பதற்றமாகத்தான் இருக்கும் என்றும் இந்திய ராணுவம் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் நம்பிக்கை அளிப்பதாகவும் எல்லை பிரச்சினையை தீர்க்க சாத்தியக்கூறுகளை உருவாக்கியுள்ளதாகவும் ராணுவ தளபதி தெரிவித்தார். இந்தியாவும் சீனாவும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் கிழக்கு லடாக்கில் நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு முன்கூட்டியே தீர்வு காண இரண்டு சுற்று ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளன.